Hello friends, welcome to Gilli Krish. இன்றைக்கி நாம் செட்டிநாடு சிம்பிள் சிக்கன் எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சிம்பிள் சிக்கன் செய்கிறதுக்கு நாம் எந்த பொருளையும் வறுக்கவோ அரைக்கவோ தேவையில்லை. சிக்கன் வாங்கிட்டு வர்றோம், சுத்தம் பண்ணுறோம், மசால் சேர்க்குறோம், ரெடி பண்ணுறோம், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் கால் கிலோ சிக்கன் வாங்கி அதை மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி வச்சிட்டேன்.
இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், இது கரம் மசாலா பொடி, இது மிளகாய் பொடி, இது சீரகமும் மிளகும் போட்டு நு வறுத்து நுணுக்கின பொடி, இது நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள். அது போக தயிர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறணும். மஞ்சள் பொடி போட்டு கழுவுன சிக்கனில் இப்போ ஒரு ஸ்பூன் தயிர் போட்டிருக்கேன். அடுத்து இந்த பொடிகளை எல்லாம் போட்டு கொஞ்சம் போல் உப்பை போட்டு பெசரி வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் அதை ஊற வச்சிடணும். இப்போ சிக்கனை மசாலெலாம் போட்டு நல்லா பெசரி வச்சாச்சு. இது அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா தான் நாம் ரெடி பண்ணணும்.
குக்கரில் ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் காயவும் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கவும், அப்பா என் மூஞ்சியில் போயிடுச்சு. கடுகு வெடிக்கவும் ஒரு பத்து போல் சோம்பு போட்டுருவோம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ இப்போ வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். வெங்காயம் கண்ணாடி பதம் வரவும் நாம் ஆஞ்சி வச்சுருக்கிற கொத்தமல்லி கொஞ்சத்தை அதையும் இப்போயே போட்டுருவோம். இப்போ நாம் மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் அதுக்குள்ளார போட்டு லேசாக கிளறி விடுவோம். இப்போ சிக்கன் கலர் மாறிடுச்சு. இப்போ நாம் அந்த கிண்ணத்தில் ஒரு அரை டம்ளர் தண்ணி போல் அலசி ஊற்றி அதையும் சேர்த்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கலந்து விடணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் மூடி போட்டு வெயிட் வச்சுருவோம். வெயிட் வச்சு சிம்மில் போட்டு கரெக்டாக பத்து நிமிஷம் சிக்கன் நமக்கு ரெடி ஆயிரும். அது ரெடியான அப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு. வெயிட் வச்சாச்சு. இப்போ தீயை நாம் சிம்மில் வச்சுக்கலாம்.
கேஸ் போயிடுச்சு. குக்கரை திறந்தாச்சு. சிக்கன் பார்க்கவே எச்சி ஊறுது. வெந்திருக்கான்னு பார்ப்போம். அப்பா சுடுதே. அபா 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 சாப்பிட்டு பார்க்குறோம். ஆஹா, ஏ கிளாஸ்ங்க. நல்லா காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக சூப்பராக இருக்குது. சிம்பிள் சிக்கன் சூப்பராக சூப்பர்.